நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia Tamil.
உலகின் மிக பழமையான நாகரிகங்கள் அனைத்தும் நீர் ஆதாரம் மற்றும் விவசாய வசதிக்காக நதிக்கரைகளிலேயே தோன்றின. வரலாற்றாசிரியர்கள் நான்கு முக்கிய நாகரிகங்களை உலகின் முதன்மையான நாகரிகங்களாக குறிப்பிடுகின்றனர். அவை: 1. மெசபடோமியா நாகரிகம். காலம் கிமு 3500, கிமு 500. இடம் டைக்ரிஸ் மற்றும் யூப்ரடீஸ் நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதி, தற்போதைய ஈராக், குவைட் மற்றும் சிரியா. சிறப்பு: இதுவே உலகின் முதல் நாகரிகமாக கருதப்படுகிறது. சக்கரம், விவசாயம் மற்றும் கியூனிஃபார்ம் எனப்படும் உலகின் முதல் எழுத்து முறையை இவர்கள் உருவாக்கினர். 2. சிந்து சமவெளி நாகரிகம். காலம் கிமு 3300, கிமு 1900. இடம் சிந்து நதிப்பகுதி, தற்போதைய வடமேற்கு இந்தியா மற்றும் பாகிஸ்தான். சிறப்பு: மிகச்சிறந்த நகர கட்டமைப்புக்கு, நகர திட்டமிடலுக்கு பெயர் பெற்றது. கழிவுநீர் வசதி மற்றும் சுட்ட செங்கற்களை பயன்படுத்தி வீடுகளை கட்டிய முதல் நாகரிகம் இதுவாகும். மொகஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா ஆகியவை இதன் முக்கிய நகரங்கள். 3. எகிப்து நாகரிகம். காலம் கிமு 3100, கிமு 332. இடம் நைல் நதிக்கரை, எகிப்து. சிறப்பு: பிரமிடுகள் மற்றும் மம்மிகளுக்கு புகழ்பெற்றது. இவர்கள் கணிதம், மருத்துவம் மற்றும் கட்டடக்கலையில் சிறந்து விளங்கினர். ஹைரோகிளிபிக்ஸ் எனப்படும் சித்திர எழுத்து முறையை பயன்படுத்தினர். 4. சீன நாகரிகம். காலம் கிமு 1600, கிமு 1046. இடம் மஞ்சளாறு பள்ளத்தாக்கு. சிறப்பு: பட்டு உற்பத்தி, காகிதம் தயாரித்தல் மற்றும் வெடிமருந்து கண்டுபிடிப்புகளில் இவர்கள் முன்னோடிகளாக இருந்தனர். உலகின் மிக தொன்மையான மற்றும் இன்றும் தொடர்ச்சியாக இயங்கும் நாகரிகங்களில் இதுவும் ஒன்று. இந்த நான்கு நாகரிகங்களும் நாகரிகங்களின் தொட்டில்கள் என்று அழைக்கப்படுகின்றன.